பொன்பொருளெல்லாம் உன்னை ஒரு நாள் கைவிடுமே நண்பா. சாவை வென்ற சத்தியர் இயேசு கைவிடார் நண்பா, என் நண்பா கைவிடார் நண்பா. உலக மாயையிலே உழலும் என் நண்பா, உலகம் ஒரு நாள் கைவிடும் போது நீ எங்கே நண்பா, என் நண்பா நீ எங்கே நண்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். தேவனுடைய பிரமாணம், மனுஷனுடைய விவேகத்தின் பிரமாணம் மனுஷனை எப்போதும் பாவம் செய்வதிலிருந்து தடுத்து கொண்டே இருக்கும். மனுஷன் தன் பாவ சுபாவத்தின் நிமித்தம் அவைகளை சுமையாக எண்ணுகிறான். அடிமைகளை சங்கிலிகளினால் கட்டுவது போல் அதை அவன் நினைக்கிறான். ஆகவே அவர்கள் அதை கலற்றி எறிய விரும்புகிறார்கள். அர்த்தம், அவர்கள் அதனுடைய அடிமைத்தனத்தில் இருக்க விரும்புகிறதில்லை. அப்படி செய்கிறதினால் தன்னுடைய பாவத்தினாலே உண்டாகும் இச்சைகளை நிறைவேற்ற விரும்புகிறார்கள். பாவத்தின் முடிவு நரகமாகிய தண்டனையாய் இருக்கிறது. மனுஷன் இந்த தண்டனையிலிருந்து ஒருபோதும் தப்ப முடியாது. ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷர்களை தம்மிடமாய் அழைக்கிறார். தேவன் மனுஷனை பாவத்திலிருந்தும் பாவத்தின் முடிவிலிருந்தும் ரட்சிக்கும்படியாக தம்மை தாமே சிலுவையிலே அவர் பலியாக ஒப்புக் கொடுத்தார். அவர் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பினார். யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய பாவங்களிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். நீங்களும் தம்முடைய பாவத்திலிருந்து, பாவத்தின் பாதிப்புகளிலிருந்து விடுதலையாவதற்கு விரும்புகிறதில்லையா?